பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுலேயும் பருவம் அடைஞ்ச அந்த நேரத்தில் பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பெண் கூட தாய் இல்லைன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்படி தாய் இல்லாத தன்னோட மகளை ஒரு தந்தை மாதவிடாய் நேரத்தில் எப்படி பார்த்துக்கிட்டாருன்னு சொல்லியிருக்காருங்க. வாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய மகளோட வாழ்க்கையில் எந்த பிரச்சனை நடந்தாலும் அதை முதல்ல என்கிட்ட தான் ஷேர் பண்ணுவாங்க. மாதவிடாய் பிரச்சனை வரும்போது என்னை போட்டு பாடாப்படுத்திடுவாங்க. அப்போது என் மகளுக்கு ஒரு பதினோரு வயசு இருக்கும். அப்போ தான் அவள் பருவம் அடைஞ்சா. அதை என்கிட்ட சொன்னதும் அதிர்ச்சி ஆகிட்டேன். அவளை ஒரு பையன் மாதிரி தான் நான் நினச்சேன். அவள் என் காலில் விழுந்து இதை சொன்னதும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் உடனே ஒரு இடத்துல உட்காருன்னு சொல்லிட்டு கடைக்கு போய் தேவையானதை வாங்க போயிட்டேன். ஆனால் எனக்கு என்ன வாங்குறதுன்னு தெரியல. அப்புறம் கடைக்கு வந்த ஒரு பெண் தான் எல்லாத்தையும் சொன்னாங்க. நான் ஒரு சில வலி மாத்திரைகளை வாங்கிட்டு ஒரு க்ரீன் கலரில் ஒரு பேக்கை கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு என் மகள் கிட்ட கொடுத்தேன். அதுக்கப்புறம் மாடிக்கு போயிட்டு என் மகள் சூடான தண்ணீரில் அந்த வலி மாத்திரையை போட்டுக்கிட்டாங்க. என் மகள் பருவம் அடையிறதுக்கு முன்னாடி வீட்டில் ஃபுட்பால் விளாட்றது, வீடியோ கேம் விளாட்றது, ஏன் நின்றுக்கிட்டே சிறுநீர் கூட கழிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ என் மகளுக்கு இருபத்தோரு வயசாகுது. என்னுடைய மகள் இப்போ டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிட்டாங்கன்னு அந்த தந்தை சொல்லியிருக்காருங்க.